Modi அவர்களே, இப்போ யதார்த்தத்துக்கு வாங்க. உங்களுடைய வால் அறுந்து போச்சு. இப்போ நீங்கள் வால் அறுந்து நரி. மோடினால ஒரு 100% ப்ரோ கார்பரேட் கவர்னன்ஸை இதுக்கு மேலே கொடுக்க முடியாது. உங்களோடு சேர்ந்து இந்த பிஜேபி கார்பரேட் அப்பர் கம்யூனிட்டி இது அப்படியே இந்தியன் பாலிடிக்ஸ்ல அழிஞ்சு போயிடுவீங்க. அவருடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு நித்திய கண்டம், பூரண ஆயுசு. என்னைக்கு வேணாலும் கவிடலாம், ஆனா ஆயுசுனும் 5 வருஷத்துக்கு. யோக்கியத்தனத்தினுடைய உச்சபட்சத்தை பண்ணிவிட்டு யாரும் பேசலை அப்படின்னா நாங்களாம் பேசிட்டு தானே இருக்கிறோம். 240 பிஜேபி ஜெயிச்சது, 200 விட்டுறியா? நாங்க சொல்லக்கூடிய 40 தொகுதியில மட்டும் ஃபுல்லா விவிபேட் எண்ணுவோம். எத்தனையில பிஜேபி ஜெயிக்குதுன்னு பார்ப்போம். அதுல வாரணாசி உட்பட. நீ மானஸ்தனா இருந்தானா, நீ யோக்கியனா இருந்தானா அதுக்கு நீ ஒத்துக்க. நான் என் வீட்டு முன்னாடியே எலெக்ஷன் கமிஷன் மாதிரியே ஒரு பொம்மை ஒன்றத்தை பண்ணி அதுக்கு வந்துட்டு அழகா டெய்லி சூடம் கொடுத்து நான் காட்டுறேன். நிர்வாச்சன் சதன் ஹே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஹே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நான் டெய்லி தேங்காய் உடைக்கிறேன். 5 வருஷத்துக்கு உடைக்கிறேன் பனிஷ்மெண்ட். உனக்கு எவ்வளோ பேர் கிட்ட வந்துருது இந்த இவிஎம் மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி எடுத்து பாரு ஒரு வாக்கெடுப்பு. அது ஒரு மசுறு. இதை நம்பி வேற நான் ஓட்டுக்கு போத்திக்கிட்டு இருக்கணுமா?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி 4-5 நாட்கள் ஆயிடுச்சு. 9ஆம் தேதி மாலை வந்து மோடி பதவியேற்க போறார். இன்னமும்
நாளைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு.
வந்து அமைச்சரவையில் வந்து யாரை கொடுக்குறதுங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. கூட்டணிக்கு இன்னும் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சமரசமாத பிரச்சனை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து எங்களை யாரும் அழைக்காதீங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புலேருந்து அவங்களும் பதில் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு அருமையான ஒரு ஃபார்மேஷன். மக்களினுடைய அந்த மேண்டேட், மக்களினுடைய தீர்ப்பு அப்படின்றது பல வழிகளில் வளைக்கப்பட்டாலும், தேர்தல் ஆணையத்தினுடைய மறைமுக சூழ்ச்சிகளால் திசை திருப்பப்பட்டாலும் கூட வந்திருக்கக்கூடிய முடிவு ஆளும் பாஜக அவங்களை சார்ந்தவர்களுக்கு, அவருடைய சார்ந்தவர்களுக்கு, கூட்டணியில் அவங்களை சார்ந்தவர்களுக்கு, கார்பரேட் உள்ளிட்டவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுத்திருக்கிறது. அதை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு தான் இதுக்கு நன்றி சொல்லணும். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு எதுவும் பண்ணலை, அதற்காக நாங்கள் கொடுத்துருக்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் உங்களுடைய வேலை தேர்தல் ஆணையம், உங்கள் ஆட்கள் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் ஒன்று பண்ணீங்க. ஸோ மரியாதைக்குரிய இடத்துல ஒரு 240 நாங்கள் தான் தனி பெரும் கட்சி அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஓகே, முடிஞ்சு போச்சு, கூல் சீன். அடுத்த கட்டத்துக்கு வருவோம். இதில் என்ன நடந்தது, ஏது நடந்தது அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய அனாலிசிஸ் தேவை. வருவோம், இன்னொரு 10-15 நாள் வருவோம். இந்த விஷயம் என்னன்னா, நீங்கள் எதிர்பார்த்த 370 நீங்க எல்லாம் வந்துட்டு எக்ஸிட் போல்ல பயங்கரமாக கத்துனது, இது அவ்வளவும் மிகப்பெரிய ஹம்பக் அப்படின்றது நிரூபணமாகி போச்சு. ஸோ மிஸ்டர் மோடி அவர்களே, இப்போ யதார்த்தத்துக்கு வாங்க. உங்களுடைய வால் அறுந்து போச்சு. இப்போ நீங்கள் வால் அறுந்த நரி.
இப்போ நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கணும் அப்படின்னம்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இதற்கு பிறகாவது இந்த கூட்டணி அரசை மக்களுக்கான ஆட்சியாக நடத்தினால் நீங்க தப்பிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னம்னா உங்களோடு சேர்ந்து இந்த பிஜேபி கார்பரேட் அப்பர் கம்யூனிட்டி அந்த நெக்ஸஸ் இருக்கு இல்லையா, இது அப்படியே இந்தியன் பாலிடிக்ஸ்ல அழிஞ்சு போயிடுவீங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இதைத்தான் நான் சொல்ல வர்றது. ஏன்னா மக்கள் அதுக்கான இண்டிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எங்களை எதுவுமே செய்யாத நீ மதவாதத்தை வச்சு ஏமாற்ற முடியாது. நீ எதுவுமே செய்யல, ஆனா மதவாதத்தை வச்சு ஏமாத்த. அதனாலதான் உனக்கு ஃபைசாபாத்தை சுத்தி உத்தரப்பிரதேசத்தில் அவ்வளோ பெரிய தோல்வி. உங்களுடைய அந்த குறுக்கு வேலையிலெல்லாம் வந்துட்டு ஒரு 32 சீட் அடிச்சிட்டீங்க, அள்ளிட்டீங்க, ஓகே, கூல் சீன். எது வேணாலும் எலெக்ஷன்ல வந்துட்டு எல்லா விதமும் எல்லாமே தர்மம் தான், ஜெயிச்சா தர்மம் தான். அந்த தர்மத்துல நீங்க வந்துட்டு ஜெயிச்சிருக்கிறீங்க, இவ்வளவுதான். ஆனா எதிர்காலம் இப்படியெல்லாம் இருக்காது. அதனால மக்களுக்கு நாங்க நல்லது செய்வோம் அப்படின்னு நீங்க பேசுறீங்க இல்லையா, அதை செஞ்சுட்டு போயிடுங்க, அவ்வளவுதான். 82 கோடி பேர் வறிய நிலையில கீழே இருக்கிறான், வேலை வாய்ப்பு இல்லாத இருக்கிறான், வருவாய் பெருகலை, விலைவாசி ஏற்றம், உலகம் பார்க்காத அளவுக்கு பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயுக்களுடைய விலை மிகப்பெரிய வீழ்ச்சியில வந்து ரூபாயினுடைய பணவீக்கம், பங்குச்சந்தையில நீங்க பண்ண குளறுபடி எல்லாமே தெரியும். ஆக நீங்க வஞ்சிக்காத செக்மெண்ட்டே இல்லைன்னு ஆயிப்போச்சு. பங்குச்சந்தை மட்டும்தான் இருந்தது, அதையும் நீங்க கடைசி நேரத்தில் 4ஆம் தேதி சொல்லி காலி பண்ணிட்டு போயிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் நீங்க உண்மையா இருக்கிறது தான். நாளைக்கு பிரதமராக நீங்க பதவி ஏற்க போறீங்க. எப்பொழுதுமே பதவி ஏற்ற உடனே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று உருவாகும், உங்கள் மீதும் ஒரு எதிர்பார்ப்பு ஃப்ரெஷ்ஷாக உருவாகும். அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் இல்லை, பிஜேபி கார்பரேட் இந்த பாலிடிக்ஸினுடைய எதிர்காலமே அடங்கியிருக்குது. இல்லாட்டி உங்களை அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அடுத்தடுத்த தேர்தலில் இந்த ஆண்டு இறுதியில் வந்துட்டு மராட்டியத்தில் நடக்குது, அதுக்கப்புறம் இன்னும் சில மாநிலங்கள் நடக்குது.
ஜம்மு காஷ்மீர் சேர்த்து நடத்த போகிறாங்க.
ஆமாம், எல்லாத்துலேயுமே நீங்கள் வாஷ் அவுட் ஆகிடுவீங்க. அதனால எச்சரிக்கையாக இருங்க, மக்களை நோக்கி சிந்திங்க. மறுபடியும் நான் மக்களுக்காக 20 மணி நேரம் வேலை செய்கிறேன் அப்படிலாம் சொல்லி ஏமாத்தாதீங்க. அந்த காலகட்டம் முடிஞ்சு போச்சு.
கூட்டணி
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும், காங்கிரஸ் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மக்கள் கொடுத்துருக்கிறது. எந்தெந்த மாநிலங்கள்லாம் ஜெயிச்சாங்களோ அந்தந்த மாநிலங்கள்லாம் அவங்களுடைய தகுதித்தத்தையும் தாண்டி அவங்க பெரிய அளவுக்கு ஓட்டு போட்டது தான் உங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க. அது உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், ராஜஸ்தானாக இருக்கட்டும், மராட்டியமாக இருக்கட்டும், அல்லது கர்நாடகாவாக இருக்கட்டும், தமிழ்நாடு, கேரளா, எல்லா இடத்துலையும் சரி ஒரு சர்ஜ், மக்களினுடைய சக்தி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆற்றலோட வந்து ஓட்டு போட்டதுதான் நீங்க இந்த அளவுக்காவது ஜெயிச்சிருக்கிறது.
காங்கிரஸ் கட்சியினுடைய தனித்த பலமோ தொண்டர் பலமோ வேலையோ கிடையவே கிடையாது. மக்கள் தான் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ மக்கள் தந்த பெரிய அழுத்தம், இதனுடைய ஒரு கிரெடிட்டு rahul gandhi க்கும் போகும். பெரிய வேலை. நீங்கள் இந்த ஆட்சியை மக்களுக்கான ஒரு ஆட்சியை திருப்ப வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. மறுபடியும் இந்த வெளிநடப்பு பாலிடிக்ஸில் ஈடுபடாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், வெளிநடப்பால் உங்களுக்கு ஒரு விழுக்காடு ஓட்டை கூட பெற முடியாது. உள்ளே இருந்துக்கிட்டு அவன் வந்து உங்களை தூக்கி வெளில போட்டோம், அது வேற கதை. ஆனால் உள்ளே இருந்து போராடி நீங்கள் அந்த மக்களுக்காக நிற்கிறீங்கன்றதையும், மக்களுக்காக ஆட்சி செய்யறேன்னா உன்னை விடமாட்டேன் அப்படின்றதையும் காங்கிரஸும் மற்ற எதிர்கட்சிகளும் திமுக உட்பட நிரூபிக்கணும். பலமாக நிரூபிச்சிங்க அப்படின்னோம்னா நாட்டுக்கும் நல்லது, எதிர்காலமும் உள்ளது, உங்களுக்கும் நல்லது.
272 மேஜிக்கல் நம்பரை வந்து பாஜக அடையில 240 3 கட்சிகள் இருந்தாதான் கூட்டணி ஆட்சியவே நடத்த முடியும் அப்படிங்கிற நிலைக்கு மோடி தள்ளப்பட்டிருக்கார். மோடிக்கு வந்து செக் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாம் பேசும்போது நேற்றைக்கு நடந்த NDA கூட்டத்தில் மோடியை வந்து NDA தலைவராக முன்மொழிஞ்சு ராஜ்நாத் சிங் பேசுறாரு, அமித்ஷா வழிமொழிகிறாரு. கூட்டணி கட்சிகளில் இருக்க தலைவர்கள்லாம் மோடி வந்து வராது வந்த மாமணி, மோடி சரியான நேரத்தில் சரியான தலைவர் வந்திருக்காரு, மோடி இந்தியாவை வந்து முன்னேற்றுவார் அப்படின்னு மோடியை பேசி பாராட்டி பேசி புலகாங்கிதமாக தான் இது பண்ணுறாங்க. மோடிக்கு எதிராக யாருமே ஒரு செக்கே வைக்கலையே சார். இந்த இடத்துல எப்படி மோடிக்கு ஒரு செட்பேக் ஆகும் அப்படின்னு கருத்துக்கள் வைக்கப்படுது.
இப்போ ரகசியமாக ரொம்ப ஆழமாக பேசுகிறாங்கன்னு அர்த்தம். இப்போ அதில் 4 பேர் எடுத்துக்கோங்க. இந்த 4 பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரேங்க் ஆப்பர்ச்சுனிஸ்ட். இதே chandrababu naidu வந்துட்டு சந்திக்கிறதுக்காக வந்துட்டு தவமாக கடந்த போது அவரை ஒன்றுமே சந்திக்காமல் திருப்பி அனுப்பி அவமானப்படுத்தினவர் தான் மோடி. அவர் தான் இப்போ இப்படி உட்காந்துட்டு அப்படின்னு பேசுகிறாரு. நம்ம பார்த்துட்டு வரோம், நமக்கு நல்லா தெரியும் மக்களை விட நம்மளுடைய மக்களுடைய வாட்ச் டாக் தானே நம்ம பார்த்துட்டு வரோம். இவங்க எல்லாருமே வலிமையாக நெகோஷியேட் பண்ணுறாங்க பின்னாடி இருந்துக்கிட்டு. இந்த 4 ஆப்பர்ச்சுனிஸ்ட்டும் யார்? அமித்ஷா, மோடி, chandrababu naidu, அவர் JDU தலைவர் nitish kumar, 4 பேருமே. அவங்களுக்கு என்ன அப்படின்னோம்னா 2 விஷயம், ஒரு ஆபத்தோட கூட்டு சேர்ந்துருக்கிறாங்க. அவங்களோட இது என்னன்னா கொஞ்சம் நாளில் வந்துட்டு உடச்சி பாதி எடுத்துட்டு இவங்க தான் உண்மையான தெலுங்கு தேசம், அவங்க தான் உண்மையான JDUன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் 2 பேரும் சபாநாயகர் கேட்குறாங்க ரொம்ப சீரியஸாக. எல்லாரும் போயிட்டு மினிஸ்ட்ரியை கேட்பாங்க, இவங்க 2 பேரும் சபாநாயகரை கேட்குறாங்க. ஏன்னா என்னை உடச்சினாலும் கூட எது சரி எது தப்புன்றதை நாங்கள் நிர்ணயிக்கக்கூடிய ஆள் எங்கள் சபாநாயகராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. அப்போ தெளிவாக தானே இருக்கீங்க, அப்போ அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அடுத்த கட்டம் என்னன்னா இவங்க 2 பேருக்குமே ஏன் அவர் ஏக்நாத் ஷிண்டேக்கு கூட சொல்கிறேன், மாநிலம் முக்கியம். ஏன்னா இந்த ஆண்டு இறுதியில் அங்கே வந்துட்டு சட்டப்பேரவை தேர்தல். அப்போ என்னன்னா இவங்க மாநிலத்திற்கு தேவையானவற்றை பெற்று மாநிலங்களை வளப்படுத்தி ஆக வேண்டும். இவங்களுடைய அரசியல் ஸ்டேக் இவங்களுக்கு அங்கே தான் இருக்குது. அதில் வந்துட்டு chandrababu naidu nitish kumar உம் ரொம்ப ஷியோராக இருப்பாங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். ஷிண்டையும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. அப்போது இது வரைக்கும் மாநிலங்களுடைய முன்னேற்றம் மேம்பாட்டிற்காக அரையனா ஒதுக்குதுவார். 12வது ஃபினான்ஸ் கமிஷன் கொடுக்குதா அதை எடுத்துகிட்டு போ, அதை தாண்டி அரையனா என்கிட்ட எதிர்பார்க்காது. நீ வரியா பேசு, மனு கொடுக்குறியா கொடு வாங்கிக்கிறேன், ஆனால் நான் எதுவும் பேச மாட்டேன்னு இப்படியே உட்காந்துட்டு இருப்பார் மோடி. அந்த படம் மட்டும் வெளியில் வரும், ஆக்ஷன் எதுவும் இருக்காது. ஆனால் இப்போ அது முடியாது.
ஒரு ஒரு மினிஸ்ட்ரி இவங்க வந்துட்டு கேட்குறாங்க. கேட்கறது எதுக்கு அப்படின்னம்னா, அந்த மினிஸ்ட்ரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கார்பரேட்டு கிட்டேருந்து வரக்கூடிய வருவாய் அதை வச்சு தங்களுடைய மாநிலத்தை எப்படி காப்பாற்றிக்கலான்ற இரட்டை நோக்கம் இருக்குது. ஸோ அதனால இந்த நெகோசியேஷன் போயிட்டு இருக்குது. ஸோ மோடினால ஒரு 100% ப்ரோ கார்பரேட் கவர்னன்ஸை இதுக்கு மேலே கொடுக்க முடியாது. இவங்க அதை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க, டில்ட் பண்ணுவாங்க, அதை கொண்டு வருவாங்க. ஸோ இந்த மாற்றங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ரொம்ப ஸ்மூத்தாக நடக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் கார்பரேட்டுகளுடைய எதிரியெல்லாம் கிடையாது, இதெல்லாம் நண்பர்கள் தான். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனால் அவங்களுக்கான கார்பரேட்லாம் இருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்கல்ல தேர்தல் நிதியா. ஸோ அவங்களையெல்லாம் இவங்க போஷிக்கணும் இல்லை. ஸோ அதுக்கான வேலைக்கு மினிஸ்ட்ரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு அவங்க சம்பாரிச்சு வளமடைகிற இது வச்சுக்குவாங்க. இந்த அக்ரிமெண்ட்ல, இந்த ஒத்திசைவில் அவங்களுக்குள்ள வந்துட்டு முரண் ஏற்படும் போது ஆட்சிக்கு ஆபத்து ஏற்படும். எனவே நாளைக்கு மோடி பிரதமராக இருக்கிற பதவியாக இருக்கிறாருன்னா அவருடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு நித்திய கண்டம் பூரண ஆயுசு. என்னைக்கு வேணாலும் கவிடலாம், ஆனா ஆயுசுன்னு 5 வருஷத்துக்கு.
இலாக்காக்கள் தான் இங்கே பிரச்சனையாகுது. ஏன்னா வந்து தெலுங்கு தேசம் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி, டிஃபென்ஸு, ஃபினான்ஸில் எம்ஓஎஸ்ஆவது கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் வந்து ரயில்வே, அக்ரி, ரூரல் டெவலப்மெண்ட் அதை கொடுங்கன்னு நிதிஷ் கேட்குறாரு. சிராக் பஸ்வானும் கேட்குறாரு, ஏக்நாத் ஷிண்டே கேட்குறாரு, jds கேட்குறாங்க, எல்லாருமே மினிஸ்ட்ரி கேட்குறாங்க. பட் கீ போர்ட்ஃபோலியோஸை பிஜேபி கொடுக்காதுன்னு தெரிஞ்சு இவங்க கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் பாலிசி டிசிஷன்ஸ், மினிஸ்ட்ரி போர்ட்ஃபோலியோஸ் கூட வந்து பிஜேபி ஒத்துக்கும். பாலிசி டிசிஷன்ஸில் பிஜேபியை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு இவங்களுக்கு சாதகமாக இருக்கும், இல்லை பிஜேபி அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? ஏன்னா அக்னிபாத்துலேருந்து கேஷ் பேஸ்ட் சர்வேலேருந்து எல்லாமே பிஜேபிக்கு அகைன்ஸ்டான ஒரு விஷயத்த நிதிஷ் வந்து டேபிள் பண்ணுறாருங்கும் போது அதை பிஜேபி பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்கும்?
இப்போ இவங்க யாருக்கும் தெரிஞ்ச அரசியல் வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் ஒரே அரசியல் தான் தெரியும் எல்லாருக்குமே. இந்திய அரசியல் அதிகாரம் எப்படி தெரியும்? இது வரைக்கும் மோடி கவர்மெண்ட் வந்து ஒரு எஜெண்டா கவர்மெண்ட்டு. அது IMF, world பேங்க்கு இவங்கெல்லாம் கொடுக்குற எஜெண்டாவை தான் அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க. எந்த மினிஸ்ட்ரியும் எதிரையுமே ஈடுபட்டதும் இல்லை, அந்த உரிமையை தந்ததும் இல்லை. பிஎம் ஆஃபீஸ்லேருந்து வரக்கூடிய உத்தரவுகள் தான் மினிஸ்ட்ரியினுடைய செயல்பாடு. எந்த ஒரு மினிஸ்டரும் எதையும் போய் செஞ்சதில்லை. ரஃபால் டீல போடுறாருன்னா அங்கே ராஜ்நாத் சிங்கே இருக்க மாட்டார், அங்கே மோடி தான் இருப்பார். அவர் கூட அவருடைய கார்பரேட் தான் இருப்பாங்க, இவரெல்லாம் இருக்கவே மாட்டார். இப்படியெல்லாம் சர்வசாதாரணமாக நடந்தது இந்த நாட்டில். எந்த ஒரு அமைச்சரவை கூட்டம் நடக்குது அப்படின்றதுனாலும் சட்ட திருத்தன்ற வரும்போது தான் மட்டும் அதை சொல்லுவாங்களே ஒழிய, நேம்ஸே காட்டுவாங்களே ஒழிய அடிக்கடி அதை நம்ம கூட்ட மாட்டாங்க. ஆனால் இப்போ எப்படின்னம்னா இவங்களுடைய ஒத்திசைவோட தான் அந்த மினிஸ்ட்ரியில் வந்துட்டு ஒரு திட்டத்தை நிறைவேற்ற முடியும். இல்லாட்டி நாடாளுமன்றத்தை அதை டேபிள் பண்ணக்கூடிய அந்த மினிஸ்டர் அதை செய்ய மாட்டார். அப்போ இவங்களை உள்ளடக்கி தான் முடிவுகள் எடுத்தாகணும். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு உங்களுடைய முடிவுகளை வந்துட்டு வேற ஒருத்தர் நிர்ணயிக்கிறது இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
அப்படி IMF பேசுதா என்கிட்ட பேசிட்டோம், நாங்கள் எங்கள் தலைவர்கிட்ட சொல்லுவோம், அங்கேருந்து தான் நாங்கள் எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ கூட்டணி அரசு இருக்கக்கூடிய நெருக்கடியில வந்துட்டு வெளியில வரத்துக்கு ஒரே வழி, நீங்கள் மக்களுக்கான முடிவுகள் எடுத்து நடைமுறைப்படுத்த போனீங்கன்னா அவங்களும் உங்க கூட வருவாங்க. ஆனால் நீங்கள் கார்பரேட்டுக்கு போனீங்கன்னா உங்களுடைய கார்பரேட் மாதிரி அவங்களுக்கு இருப்பாங்க. உனக்கு அவன் அதானி அதானி அம்பானி இந்த மாதிரினா அவங்களுக்கு ஏதாவது இன்னொரு 4 கார்பரேட் இருப்பாங்க, இது வரைக்கும் தெரியாத கார்பரேட்டு. அது ஹைதராபாத் கார்பரேட்டாக இருக்கட்டும், ஆந்திரா கார்பரேட்டாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்துட்டு வேலை செய்வாங்க. ஏன்னா தெலுங்கானாவும் கொடுத்துருக்குறதுல 8 MP, அவங்க மட்டும் சும்மா இருக்க போறாங்களா? அதனால இவங்கெல்லாம் வந்துட்டு அதுக்கான கார்பரேட் இருப்பாங்க, இவங்களுக்கு ஆதரவு கார்பரேட், அவங்களுக்கெல்லாமும் இவங்க வந்துட்டு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும், அப்படிதான் வருவாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ஷேர் அண்ட் லூட் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து நிற்பாங்க அவங்க. இவங்க இதுல கான்சென்ட்ரேட் பண்ணி இவங்களுக்குள்ள முரண்பாடு வராத வரைக்கும் ஆட்சி நல்லா நீடிக்கும், இல்லாட்டி அந்த பிரச்சனை வந்து தான் தீரும். அதில் இருவேறுபட்ட கருத்தே இல்லை. அதனால இதை மோடி இந்த இடத்துல ஒரு அனுபவமற்றவர் எப்படி சமாளிக்க போறாருன்னு பார்ப்போம்.
அந்த கேள்விதான் திருப்பி திருப்பி எழுது. மோடி வந்து இது வரைக்கும் 2001 மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்றது தொடர்ச்சியாக அதிகாரத்தை சோச்சிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே ஃபுல் மெஜாரிட்டியோட ஃபுல் ஃபிளெஜ்டு பவர் அவர் கையில கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு டிக்டேட்டர்ஷிப்பை தான் வந்து அவர் நடத்திக்கிட்டு இருந்தார். இப்போ எல்லாத்துக்கும் கேள்வி கேட்கணும், எல்லாத்துக்கும் வந்து அனுமதி கேட்கணும், அவங்க கிட்ட வந்து ஒப்பீனியன்ஸ் கேட்கணும், எல்லாத்துக்கும் வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது இந்த ப்ரெஷரை மோடி எப்படி ஹேண்டில் பண்ணுவாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
அதாவது நான் தான் ஏற்கனவே ஒரு பதில சொன்னேன், இவங்க பண்ணக்கூடிய பாலிடிக்ஸும் மற்றவங்களுக்கும் தெரியும் என்னது அப்படின்றது. கார்பரேட் ஓரியன்ட் பாலிடிக்ஸ் எல்லாருக்கும் பின்னாடி கார்பரேட்ஸுங்க இருக்கிறாங்க, அதை சேர்த்து தான் உள்ளடக்கி தான் இவங்க பண்ண போறாங்க. இப்போ அக்ரிகல்ச்சரல் மினிஸ்ட்ரியை வந்துட்டு ஒரு தேவேகவுடா கேட்குறாருன்னா உடனே மைசூர்ல இருக்கக்கூடிய அந்த விவசாய பெருமக்களுக்கு, மைசூர் ஹாசன் பெல்லர் விவசாய பெருமக்களுக்கு உடனே நல்லது செய்யறதுக்காக இல்லை. அந்த கார்பரேட்டுகள் எவ்வளோ துட்டு கொடுப்பாருங்கன்னு தெரியும். அது நம்மளுக்கு போச்சு 1000 2000 கோடி எவ்வளோ நல்லா இருக்கும். இதுக்காக தான் தேவேகவுடா கேட்பாரு. தேவேகவுடா எப்போதுமே மக்களை பற்றி சிந்திச்சவரெல்லாம் கிடையாது, பார்க்கறதுக்கும் தெரியும் கன்னடிகா அப்படின்ற மாதிரி. அவர் ஒரு அண்ணாமலை மாதிரி தான், புற கன்னடிகா மாதிரி ஒரு வேடம் கபடதாரி வேடம் போடுறவர் தான். அதில் வந்துட்டு யாரும் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இவங்களாம் ப்ளம் மினிஸ்ட்ரி கேட்கறது எல்லாமே வந்துட்டு சம்பாதிக்கத்தான். ஆனால் இதில் இவங்க மக்கள் ஓரியன்டேஷனும் வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்கன்ற நான். ஏன்னா இவங்களுடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சி நிலை அப்படி இருக்குது. இவங்க எதையாவது செஞ்சாகணும் அரசியலுக்காக. அப்போ அவங்களுக்கு மினிஸ்ட்ரிஸ் தேவை. அதை வந்துட்டு மோடி இது வரைக்கும் மக்களுக்காக எந்த திட்டங்களையும் நிறைவேற்றி அவர் அவங்க ஆளக்கூடிய மாநிலத்துக்கு எதையும் தந்ததில்லை. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸோ எதுவுமே தந்ததில்லை, கொடுத்ததே கிடையாது. ஏன்னா உத்தரப்பிரதேசம் எவ்வளோ முன்னேறிய மாநிலமாக இருந்திருக்கணும் இல்லையா அப்படின்னா. ஸோ அதனால இவங்களுக்காக வந்துட்டு அவர் இறங்கி வந்து செய்வாரா அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அப்படி இவங்க விடவும் மாட்டாங்க, அவர் வந்துட்டு அதே மாதிரி பழையபடி இருந்துடவும் முடியாது. அப்போ there is line of compromise, அந்த இடத்துக்கு இவங்க வந்தாகணும். அதுதான் அந்த மினிஸ்ட்ரியோட மீட்டிங்லாம் வந்துட்டு வச்சு இவங்க பேசி கீசி ஒரு லெவலுக்கு வந்துட்டு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
இந்த பக்கம் காங்கிரஸ் 234 கூட்டணியாக வந்திருக்காங்க. 100 தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. 99 சுயேட்சையாக வெற்றி பெற்ற ஒருத்தர் ஆதரவு கொடுத்துறார். 100 எம்பிக்கள் காங்கிரஸ் கிடைச்சிருக்கு. 52லேருந்து 100 அப்படிங்கிறது ஒரு கெயின் கிளீப் தான் அப்படின்னாலும் காங்கிரஸ் பல இடங்கள்ல இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அந்த இடத்துல கோட்டை விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் உள்ளது. உதாரணமாக காங்கிரஸ் எங்க பிரதான கட்சியாக இருந்துகிட்டு இருக்கோம், மாநிலத்தில் பிரதான கட்சியாக இருக்கிறதுங்கெல்லாம் காங்கிரஸ் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டாங்க. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி நிறைய இடங்களை வந்து கை மீறி போயிடுச்சு, அவங்கள மீறி காங்கிரஸ் அங்கெல்லாம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ்ல ஒரே ஒரு ஆள் மட்டும் தாங்க உழைச்சாரு, அதான் rahul gandhi. மற்றபடி காங்கிரஸுடைய டீம் ஒர்க் இங்கெல்லாம் என்ன எப்படி இருந்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சுத்தமாகவே கிடையாது. அந்தந்த இடத்துல வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய செல்வாக்கு, அங்கே இருக்கக்கூடிய அரசியலில் வந்துட்டு இவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து. மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட இடத்துலலாம் காங்கிரஸ் காணாமல் போச்சு, ஒரிசால காணாமல் போயிடுச்சு, ஆந்திராவில் காணாமல் போயிடுச்சு இல்லையா? அந்த மாதிரி தான் அது. அந்த மாதிரி அவங்க 1, 2ல் இருக்கும்போது வந்துட்டு ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கிறாங்க. கர்நாடகா, ராஜஸ்தான் இந்த மாதிரி இடம், கேரளாவில் அப்படி. இப்போது காங்கிரஸுக்காக இந்த எதிர்கட்சியாக இருந்து காங்கிரஸ் செய்யணும்னா ஒரே ஒரு காரியம் தான் இருக்குது. பாஜக அவனுடைய கொள்கை முடிவுகளை கடுமையான விமர்சனத்துக்கு உட்படுத்தி அது மக்களுக்கானது அல்லன்றதை அவங்க அவைக்குள்ளே இருந்து தீவிர நடவடிக்கைகளின் மூலம் அதை வெளிப்படுத்தணும், எக்ஸ்போஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு இவங்க வந்துட்டு வெளிநடப்பு அரசியல் பண்ணாங்கன்னா வேலைக்கு ஆகாது, முடிஞ்சு போயிடும். ஸோ உள்ளே இருந்து இவங்க எந்த அளவுக்கு பாஜகவினுடைய கொள்கை முடிவுகளை விமர்சனப்படுத்தி வெளிப்படுத்தி அது மக்களுக்கு எதிரானதுன்ற சொல்லி நிரூபிக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் அவங்க வளருவாங்க, அவங்க வேரூன்றுவாங்க. ஒன்று, ஆர்கனைசேஷன் வைஸ் காங்கிரஸ் வந்துட்டு பண்ண வேண்டிய சேஞ்சஸ் வந்துட்டு நிறைய இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய ஓல்டு ஹெட்ஸ் எல்லாத்தையும் அவங்க தூக்கிட்டு ஃப்ரெஷ் பிளட்டை கொண்டு வரணும் அப்படின்னோம்னா மறுபடியும் இங்கே ராஜீவ்காந்தி எதிர்கட்சி தலைவராகவும் அங்கே வேற ஒருத்தர் தலைவராக வந்துட்டு அதை செய்யணும். அது எப்படி அவங்க செய்ய போகிறாங்கன்றது தெரியல. ஏன்னா அது ஒரு டையிங் பார்ட்டி தான். rahul gandhi னால அது உயிர் பெற்று நிற்கிது, 100 இடத்துக்கு வந்துருக்குது, பெரிய வாழ்வு இது. எப்படி சாதிக்கிறாங்கன்றதை பார்க்கணும். மற்ற எதிர்கட்சிகளுக்கு தான் வந்துட்டு அதில் ரொம்ப பெரிய பங்கு உண்டு. திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள், திமுக, மம்தா, டிஎம்சி போன்ற கட்சிகளுக்கு தான், சமாஜ்வாடி இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இடம் உண்டு. இவங்க தான் எதிர்கட்சியை சிறப்பான பணி செய்து அதன் மூலமாக அவங்கள அந்தந்த மாநிலங்களில் அந்த இந்திய ஒன்றிய அரசு தொடர்பான புரிதலை உண்டு பண்ணணும். இது கார்பரேட்டுக்காக இருந்தது, நாட்டுக்காக கொண்டு வரதுக்கு நாங்கள் பாடுபடுறாங்க அப்படின்றது அந்த மக்களுக்கு புரியணும். அந்த அளவுக்கு அவங்களோட செயல்பாடு இருந்தால் தவிர அவங்க வந்து மீண்டும் மக்களவைத் தேர்தலெல்லாம் ஜெயிக்க முடியாது.
காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் மூலயமா பார்க்க முடிச்சு. rahul gandhi வந்து 2 தினத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதில் வந்து 38 லட்சம் கோடிக்கு வந்து ஷேர் மார்க்கெட் ஊழல் நடந்திருக்கு, அமித்ஷா மோடி தான் காரணம், விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு உதாரணமாக வந்து மே 19ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிட்டு 38 லட்சம் கோடி ஜேபிசி விசாரணை வேணும்னு கேட்குறாரு. கடந்த காலங்களில் எதிர்கட்சிகள் அந்த அளவுக்கு வலுவாக இல்லை, சிங்கிள் மெஜாரிட்டி இருந்தாங்க, ஜேபிசி கொண்டு வர முடியல. இப்போ இந்த கவர்மெண்ட் இன்னும் ஃபார்ம் பண்ணவே இல்லை, அதுங்கள ஒரு ஊழல் புகார், அதை எப்படி பார்க்கறது? ஜேபிசி வேணும் அப்படிங்கிற கோரிக்கை நடைமுறையில் சாத்தியப்படுமா இந்த முறையாவது?
பாஜக அவனுடைய ஓட்டு பேங்க் வந்துட்டு ஸ்ட்ரென்த் எங்கே இருக்குது அப்படின்னா நகர மையங்களில் தான் இருக்குது. Urban areas, city and urban.
2014 அவங்க ஜெயிச்ச 283 தொகுதிகளில் 238 தொகுதிகள் வந்துட்டு நகர மையங்கள் தான், 45 தான் கிராமங்கள். பாஜகவுக்கு பொதுவாக கிராமங்கள் ஓட்டு போடுறது இல்லை. இவங்களே இவிஎம் வச்சு செட் பண்ணிக்கிட்டு மத்திய பிரதேசத்தை அடிச்ச மாதிரி அடிச்சால் ஒழிய வேற எங்கேயும் முடியாது. அப்போது அடிப்படையில் பாஜகவை வந்துட்டு காலி பண்ணணும் அப்படின்னம்னா நகர மையங்களில் இருக்கக்கூடிய அதனுடைய ஹோல்டை வந்துட்டு அப்பர் கம்யூனிட்டிஸ், அப்புறம் வந்துட்டு ஹை மிடில் இன்கம் கம்யூனிட்டிஸ், இவங்களுக்கு நடுவில் வந்துட்டு பாஜக வந்துட்டு கடுமையாக எக்ஸ்போஸ் பண்ணணும். அதான் காங்கிரஸ். இது அது ஒன்று. ஸ்டாக் மார்க்கெட் விஷயத்தில் இவங்க வந்துட்டு காலி பண்ணிட்டாங்க நம்மளை. ஏன்னா அவங்களுடைய நட்டப்பட்டால் தான் அவங்க வந்துட்டு உங்கள் பின்னாடி உங்களுடைய அரசியலை கவனிப்பாங்க. இல்லாட்டி அவங்களுக்கு தானே எல்லா பாலிசி டிசிஷன் எல்லாம் நடக்குது. இப்போது கார்பரேட் அரசியல்னால பயனடைவர்கள் அந்த அப்பர் 10% பாப்புலேஷன் தானே, அதில் தான் இவங்க இருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள், இந்த high middle income group, இவங்கெல்லாம் தான் வந்துட்டு பலனடைகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அரசு நல்லது செய்த கெட்டது செய்த விவசாயத்துக்கு அதெல்லாம் அவங்களுக்கு கேள்விப்படுறது. அப்போ அவங்களுக்கு என்னென்ன இழப்பு ஏற்படுது, எதனாலலாம் அவங்களுக்கெல்லாம் பின்தள்ளப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து வச்சிங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரூட்டை அழிச்சிடலாம். இன்றைக்கி upper community, high middle income group, இவங்கெல்லாம் தான் பாஜகவினுடைய ஓட் பேங்காகவே நீங்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த கார்பரேட் பாலிடிக்ஸ்னாலையும் அதனால் இந்தியாவுக்கு ஏற்படுற இழப்பு உங்களுக்கும் ஏற்படுற இழப்பு தான் அப்படின்றத வந்துட்டு இவங்க நல்லா எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா தான் பாஜகவினுடைய ரூட்டை எடுக்க முடியும். இல்லாட்டி இப்போ இருக்கிற ஸ்ட்ரென்த் மாதிரி ஒரு 150 200 பாஜக வந்துட்டு எடுக்க முடியும், இவிஎம் இல்லாமலேயே எடுக்க முடியும். அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் வந்துட்டு நகர மையங்களில் இன்றைக்கும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு பிஜேபி வந்துட்டு அவங்க ஆட பதிய வச்சிருக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியம்.
இல்லை, அந்த 38 லட்சம் கோடிக்கு ஜேபிசி விசாரணை சாத்தியமா?
ஏங்க இதை சொல்ல வேண்டியது செபி தான். செபி எப்போது போல தூங்குது. Security and Exchange Bureau of India பங்குச்சந்தை ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கான அமைப்பு தானே. அது பிரசாதத்தில் இருக்குது. அது எப்போ ஆக்டிவாக இருந்திருக்குது? லட்சக்கணக்கான கோடி பங்குச்சந்தையில தான் எல்லாமே போகுது. இந்த நாடு சூறையாப்படுறது. இங்கே சாதாரண ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் எல்லா லாஸையும் எப்போதுமே தாங்குறான். என்னைக்கு கண்டுக்கிச்சு அதை பற்றி? ஸோ வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய முதலீடுகள், அந்த முதலீடுகளுக்காக வசதியாக இவங்க எல்லாம் அரசு முடிவெடுக்குது. ஒரு கண்டுக்காமை அதனுடைய கொள்கை அதுதான், அதன்படி அது செயல்படுது. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
பேசும்போது குறிப்பிட்டீங்க, இவிஎம் வச்சு மத்திய பிரதேசத்தில் அடித்த மாதிரி தான் வந்து பண்ண முடியும், அப்படி தான் வந்து பாஜக வந்து கிராமப்புறங்களில் ஓட்டு வாங்குது அப்படி. ஆனால் தேர்தல் முடிவுகள் பற்றி மோடி பேசும்போது இவிஎம் ரெண்டு இடத்துல குறிப்பிட்டிருந்தார். நேற்று NDA மீட்டிங்லேயும் குறிப்பிட்டிருந்தார், அதுக்கு பிறகும் குறிப்பிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, இவிஎம் பற்றி இப்போ யாருமே குறை சொல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு, எலெக்ஷன் அன்னைக்கு நான் பிஸியாக இருந்தேன், அதனால எனக்கு வந்து பெருசாக ஃபோன் கால்ஸ் நிறையா வந்துச்சு, அதனால கவனிக்கல. வழக்கமாக எதிர்கட்சிகள் இவிஎம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ இவிஎம் பற்றி யாரும் பேசல, இவிஎம் இருக்கா செத்துருச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கேட்டிருந்தாரு. எலெக்ஷன் கமிஷனர் ராஜீவ்குமாரும் வந்து இப்போ மட்டும் ஏன் இவிஎம் யாரும் குறை சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஜெயிச்சா குறை சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் வந்து இவிஎம்க்கு சப்போர்ட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை ராஜீவ்குமார் சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா, இவிஎம் வந்துட்டு நீங்கள் லெஸ் கொஞ்சம் குறைச்சலாக வேலை செஞ்சுருக்கீங்க இவிஎம் வச்சு.
இவிஎம் பற்றி நீங்கள் ஏன் பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவ்வளவு இவிஎம் மால் ஃபங்க்ஷனிங் ஆச்சு, அது நீங்கள் பதில் சொன்னீங்களா? மால் ஃபங்க்ஷனிங் ஏன் ஆகுதுன்றதுக்கு பதில் சொன்னீங்களா? எவ்வளவு இவிஎம் மால் ஃபங்க்ஷன், ஓட்டு போடும்போதும் மால் ஃபங்க்ஷனிங், ஓட்டு எண்ணும் போதும் மால் ஃபங்க்ஷனிங். இங்கே வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்து 18வது பேஜில் 5ஆம் தேதி நியூஸில் அவர் கொடுக்குறாரு, நேற்று வாக்கு எண்ணிக்கை நடந்தது, தென் சென்னையில் வந்துட்டு ஒரு டேபிள் எடுத்தாந்து வைக்கிறாங்க, அதாவது ஒரு ரவுண்டு டேபிள் 12 வைக்கிறாங்கன்னா 12 மிஷின் எடுத்தாந்து வச்சாங்க. அப்போ தமிழிசை அங்கே இருக்கிறாங்க, 7 மிஷின் அதில் வேலை செய்யலை, 12ல 7 மிஷின் வேலை செய்யலை. இது என்னங்க அது அப்படின்றாங்க தமிழிசை. பரவாயில்லம்மா, அது வேலை செய்யலைன்னா பரவாயில்லம்மா, இவி அது விவிபேடில் இருக்க கவுண்ட் பண்ணி நம்ம அதை முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், இவ்வளோதான் உங்களோட யோக்கியதையே. ஒரு இடம் எங்களுக்கு தெரிஞ்சது, நாடு முழுவதும் எவ்வளோ இடமோ, நீங்கள் இது மிஸ் ஆச்சுன்னா அப்போ விவிபேடை எண்ணலான்றீங்க. நாங்கள் என்ன கேட்டோம், விவிபேடை எண்ணி முடிவு அறிவிங்க அப்படின்னு சொன்னோம். இதுக்கு ஏன் நீங்கள் துணிஞ்சு முன் வரல? இவிஎம்ல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இல்லை ஏன் அப்போ விவிபேடை பயன்படுத்துறீங்க?
மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அடிஷ்னலாக ஒரு கான்ஃபிடன்ஸ்.
அதுதான் முழு நம்பிக்கை கொடுங்க அப்படின்றத தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்.
12 நாள் ஆகுங்கிறாங்க சார். அதுக்கு
பரவாயில்ல, ஆயிட்டு போகுது. 30-45 நாள் நீங்கள் வந்துட்டு ஊற போட்டீங்களே, இந்த மாதிரி வந்துட்டு ஏதோ என்ன அது சாரையை ஊறலாது, எலெக்ஷன் நடத்திட்டு அது பாட்டுக்கு ஊறட்டும், ஒன்றும் ஆகலை அப்படின்னு. அதில் ஓட்டு குட்டி போட்டிருக்குது 1,07,00,000. அதெல்லாம் எப்படி கணக்கு பண்ணீங்க? அதெல்லாம் எங்களுக்கு ஏதாவது தெரியுமா? முதல் முறையாக உங்களோட எலெக்ஷன் டேட்டாவில் வந்துட்டு போல்டு ஓட்டு, டோட்டல் ஓட்டு, போல்டு ஓட்டு, இது ரெண்டை பற்றிய டீட்டெயிலும் இல்லாத தேர்தல் முடிவுகளை அறிவிச்சிருக்கிறீங்க. ஒண்ணுமே கிடையாது. முதலாளி எவ்வளோ எடுத்தார், அடுத்த ஆள் எவ்வளோ எடுத்தார், இது என்னது இது? இதுக்கு பேர் டேட்டாவா? அயோக்கியத்தனத்தினுடைய உச்சபட்சத்தை பண்ணிவிட்டு யாரும் பேசலை அப்படின்னா நாங்களாம் பேசிட்டு தானே இருக்கிறோம். வேலையை நல்லா செஞ்சிருக்கிறீங்க, நீங்க செஞ்ச வேலையும் தாண்டி மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, இதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். வரும் இவிஎம் பண்ணியிருக்கிறாங்க, ஆனா அதையும் தாண்டி தான் மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. பிஜேபி உள்ளபடியே துடை தெரியப்பட்டு விட்டது. நான் இப்போவும் சொல்றேன், 240 பிஜேபி ஜெயிச்சது, 200 விட்டுறியா? நாங்க சொல்லக்கூடிய 40 தொகுதியில மட்டும் ஃபுல்லா விவிபேட் எண்ணுவோம். எத்தனையில பிஜேபி ஜெயிக்குதுன்னு பார்ப்போம். அதுல வாரணாசி உட்பட, அமித்ஷாவினுடைய காந்தி நகரம் உட்பட எண்ணி பார்ப்போம். நீ மானஸ்தனா இருந்தானா, நீ யோக்கியனா இருந்தானா அதுக்கு நீங்க ஒத்துக்க. 40 தொகுதி எதிர்கட்சிகளினுடைய ஏஜென்ட்டுகள் முன்னிலையில அதுல பதிவாகி இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுகளும் விவிபேட் எண்ணி இதுதான் இது, இது பாருங்க எவ்வளவு நேர்த்தியா சூட் ஆகுது பாருங்க, ஈக்குவலா வந்துருது பாருங்க அப்படின்னு காட்டிடுறேன். சுத்தமா நாங்க பேசல. ஏன்? நான் என் வீட்டு முன்னாடியே எலெக்ஷன் கமிஷன் மாதிரியே ஒரு பொம்மை ஒன்றத்தை பண்ணி அதுக்கு வந்துட்டு அழகா டெய்லி சூடம் கொளுத்தி நான் காட்டுறேன். சூடம் கொளுத்தி நிர்வாச்சன் சதன் ஹே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஹே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நான் டெய்லி தேங்காய் உடைக்கிறேன். 5 வருஷத்துக்கு உடைக்கிறேன் பனிஷ்மெண்ட் மாதிரி. உனக்கு யோக்கியதை, உனக்கு தைரியம் இருந்தால் அதை நீ செய்யு. ஏன் இல்லாட்டி அண்ணாமலைக்கு மட்டும் பண்ணலாமா?
4,55,000 ஓட்டு வாங்கினாரு. எப்படி வாங்கினாரு கண்டுபிடிப்போம்மா இவிஎம் வச்சு. உங்களுடைய திருட்டுத்தனத்தை டு the hits புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம். நல்லா புரிஞ்சுக்க. நீ திருட்டுத்தனத்தை மறைச்சிக்கிட்டே இருக்கிற. இது ஒரு கார்பரேட் பாலிடிக்ஸ் சூழ்ச்சின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். இந்த நாட்டு மக்களை நீ ஏமாத்த நினைக்கிற. 100% வரணும், 100% வரணும். வரல ஜனங்க. ஏன் வரல தெரியுமா? இவர்கிட்ட சொல்றேன், யார் தேர்தல் ஆணையர்கிட்ட சொல்றேன், ஏன் வரல தெரியுமா? அதில் உனக்கு எவ்வளோ பேர் கிட்டடா வந்துருது இந்த இவிஎம் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி எடுத்து பாரு ஒரு வாக்கெடுப்பு. படித்தவன்லேருந்து கிராமத்தை வரைக்கும் அது ஒரு மசுறு. இதை நம்பி வர நான் ஓட்டு போத்திக்கிட்டு இருக்கணுமா, நான் போயிட்டு நொட்டிக்கிட்டு இருக்கணுமா, போட அப்படின்றதுக்காக தான் போறேன்னு எவ்வளோ பேர் சொல்கிறான்றதை பாரு. உனக்கு நோட்டா மட்டும்தான் தெரியும். இந்த இதையும் கேட்டுப்பாரு, சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இழந்து போன மற்றும் ஒரு அயோக்கியத்தனமான இந்திய ஒன்றிய அரசின் அமைப்பு அப்படின்ற அளவுக்கு நீ நல்ல பேர் எடுத்துட்டு இப்ப யாரும் இவிஎம் பத்தி பேசுறியா? எங்களுக்கு தெரியாது அவங்கள பத்தி. எந்த இடத்துல அயோத்தியிலேயே காலி, அயோத்தியில சுத்தியில இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமும் காலி, எல்லாமே காலி. அப்புறம் எப்படி நீங்க வந்து பீகார்ல ஜெயிச்சிங்க? பீகாருக்கு அவ்வளோ நல்லதா பண்ணியிருக்காரு மோடி.
nitish kumar இருக்கார்ல சார்.
எல்லாம் தமாஷு தான் சொல்ல வரேன் நான். அவ்வளோதான். உங்களுடைய இந்திய ஆர்ட் லேண்ட்லேயே வந்துட்டு art out you are defeated, முடிஞ்சு போச்சு. கர்நாடகால இருந்துட்டு ஆரம்பிச்சு மத்திய பிரதேசம், வெஸ்ட் பெங்கால் வரைக்கும். ஏன் வெஸ்ட் பெங்காலில் உங்களால் ஒன்றும் பண்ண முடியல? அதுக்கு நாங்கள் பண்ண எதிர் வேலையெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுடைய திருட்டுத்தனத்தை இன்னொரு திருட்டுத்தனத்தால மேட்ச் பண்ண முடியுன்றதாவது தேர்தல் ஆணையமே உனக்கு புரிய வச்ச இடம் தான் பெங்கால். அசம்பிளிலையும் புரிய வச்சாங்க, இப்பவும் புரிய வச்சிருக்கிறோம். உனக்கு நல்லா தெரியும் உன் சூத்திரம் இப்படி நடந்ததுன்னா வேலை செய்யாதுன்றது தெரியும். அது பண்ணியாச்சா? அதான் அந்த அம்மா 1ஆம் தேதி நான் வெளியில வரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த அம்மா கொட்டை போட்டு அங்கேயே உட்காந்துருந்தது காரணம் இதுக்கு தான். ஹையஸ்ட் போலிங் நடந்த இடத்துலலாம் உங்களுடைய இவிஎம்க்கு ஒன்றும் கிடையாது, கிளீனு. எங்க பெங்கால் 80%, 78% ஆந்திரா, அவ்வளோதான். நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. ஒரு பாப்புலேஷன் சர்ஜ், அந்த ஓட்டில் ஒரு சர்ஜ் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுடைய இவிஎம் வந்துட்டு தொகுறோம் சொல்லிட்டேன், சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்றதெல்லாம் நாங்கள் முன்னாடியே முன்கணிப்பு வச்சு அப்படிதான் மம்தா ஆட்சியிலே உட்கார வச்சது. அதுக்காக ஒரு செக்ரட்டரியாக அவங்க எம்பியாவே ஆக்குனாங்க. இதெல்லாம் வரலாறுலாம் உண்டு. அதனால எங்களுக்கு எதுவும் தெரியாது இந்திய மக்களுக்கு அப்படிலாம் நினைக்காதீங்க. 1 லட்சம் இந்திய மக்களுக்காக ஒருத்தன் யோசிக்கக்கூடிய நாடு இந்த நாடு. ஸோ 142 கோடிக்காக 1.4 கோடி பேர் இங்கே யோசிச்சுட்டு இருக்கிறான்றதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்க. அவனுடைய புத்தியை தாண்டக்கூடிய அளவுக்கு அறிவு சித்தி உங்க எவனுக்குமே கிடையாது. அதனால நாங்கள் தான் இந்தியாவை காப்பாற்றுவோம், நீ கிடையாது.
இவிஎம் இல்லை, நீ எதை வேணாலும் நீ கொண்டு வா, அப்படி இருந்தும் நாங்கள் காப்பாற்றுறோமா இல்லையான்றது இதுக்கு மேலே பாரு. இப்போ எவ்வளோ தூரம் எடுத்து அந்த போட்டதை நிறுத்திட்டோம். 370ன்னு சொன்னோம், 240. மூஞ்சி கிஞ்செல்லாம் கருத்து போயிருக்குது. ஒரு நாளைக்கு 5 முறை ட்ரெஸ் மாத்துறவர் ட்ரெஸ்ஸே மாத்தாத இருந்தார் பாத்தியா, இதுதான் பேர் விரதன்றது. இப்படியெல்லாம் யார் பண்ணது? இதுக்கு நடுவில் தான் அந்த வேலை செஞ்சிருக்குது. அதனால் சும்மா நாங்கள் தான் புத்திசாலி, அதனால் நாங்கள் கவுத்துட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம். நீங்கள்லாம் எப்படியாப்பட்ட கார்பரேட் அடிமைகள் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். புரியுதா? நீங்கள் நீதிமன்றத்தை வச்சு நீங்கள் வந்துட்டு உங்களை காபந்து பண்ணிக்கிட்டீங்க, எக்ஸ்போஸ் ஆகாதபடி காபந்து பண்ணிக்கிறீங்க. ஆனால் உங்களை நிரூபிக்கணும்னு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் அப்படியே பூசிட்டு மூடிக்கிட்டு அப்படியே போகிறீங்க, போங்க, பார்ப்போம்.
இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பயணமைக்கு நன்றி.